கர்த்தர் பிள்ளைகளுக்கு நீர் எல்லா விதமான தடைகளை நீக்கி ஸ்தோத்திர ஆண்டவரே, ஏற்ற நாட்களிலே அருமையான பணிகளை துவங்குவதற்கு எல்லா உதவிகளையும் அனுகூலங்களையும் கர்த்தர் பரத்திலிருந்து கட்டளையிடுங்கப்பா. விசேஷமாக இந்த நாளிலும் சமூகத்தினாலும் தந்த கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறோம்ப்பா. எத்தனையோ இழப்புகள், எத்தனையோ போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில்
நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம்.
இப்பொழுது நம்முடைய அவர்கள்
நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடுத்தீ. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீ. உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடுத்தீ. மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம்.
எங்கு பார்த்தாலும் மரணத்தின் ஓலங்கள், எல்லாருடைய முகத்திலும் ஒரு பயம். ஆனால் எங்களுக்கோ கர்த்தர் அடைக்கலமாயிருந்து உம்முடைய கூடார மறைவில வைத்து தீங்கு கடந்து போக மட்டும் காப்பாற்றினீர். வாதைகள் என்னை சூழ்ந்தபோது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். பாதைகள் என்னை சூழ்ந்தபோது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். தேவைகள் நெருக்கி நின்றபோது அற்புதமாக பெருக வைத்தீர். தண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்தீர். தேவைகள் நெருக்கி நின்றபோது அற்புதமாக பெருக வைத்தீர். தண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள் செலுத்திய நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம்.
துதி பலிகள் செலுத்திய நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணிய துதிக்க வந்தோம்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நம் ராஜமொழி பொன்னையா ஐயா அவர்கள் மூலமாக இந்த இடத்துல அடிக்கல் நாட்டப்பட்டது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? நாற்பது ஆண்டு. நாற்பது ஆண்டுகள் முடிஞ்சு ஐயா சொன்ன மாதிரி நாற்பத்தோராவது ஆண்டு பிறந்திருக்கிறது. நாம் அன்றைய நிலைமை விட இன்றைக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நமக்கு தேவன் தந்திருக்கிறார். ஏன்னா இப்பொழுது நம்முடைய பிள்ளைகள் இப்போ பொறுப்பில் இருக்கிறதுல ஒரு ஆளுக்கு தான் நாற்பது வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். நாற்பது வயசு தாண்டி இருப்பார். யாரு கொஞ்சம் கவனிங்க தம்பி, பொறுப்பில் உள்ளவன் எங்கே இருக்கான்? ஒருத்தன் கவுந்து போய் கிடக்கான். சரி, ஒரு ஆள் தான் நாற்பது வயசுக்கு மேலே நம்ம பகுதியில் இருக்கிறார். ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு பொறுப்பில் நின்று பழைய ஆட்களுக்கு நாங்கள் துண்டு போட்டு கௌரவிக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் காணல, அப்படி வந்துடுவாங்க. ஏன்னா அந்த நாற்பது ஆண்டு காலமும் நான் உங்களோடு தான் என்னுடைய பணியாற்றி கொண்டிருக்கிறேன். கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல பலனையும் ஜீவன் சுகபலன் தந்திருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய பலன் இல்லாதபடி என்னோடு ஒரு நெருங்கிய நண்பர் இந்து சகோதரன் சொல்லுவார், நீங்கள் அதிகாலை அந்த ஆராதனையிலே கலந்து கொள்வது சாதாரண காரியம் அல்ல, யாருமே எழுந்திருந்து அந்த ஆராதனையிலே கலந்து கொள்ள முடியாது அப்படிம்பார்கள். அதே போல தேவன் நல்ல ஜீவன் சுகபலன் தந்து இன்னும் இந்த பிள்ளைகளெல்லாம் நல்ல வாலிப பிள்ளைகளாகி இவர்களுடைய திருமணம்லாம் நம்ம என்ன செய்யணும், பார்த்து இவர்களெல்லாம் ஆசீர்வதிச்சு போகணும்னு தான் கர்த்தர் நினைச்சிருக்கிறாரு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் மேலாக இந்த ஆண்டு நம்ம இந்த ஆலயத்தை அந்த பக்கம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். அது சாதாரண காரியம் அல்ல. ஆனாலும் நம்மிடத்துல இருக்கிற கொஞ்சம் பணம் தான். இந்த பகுதியை நம்ம வேலை ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பணத்தை வைத்து தான் நம்ம ஆரம்பித்தோம். நிறைவான பணம் எப்படி எங்கேருந்து எந்த இடத்துல இருந்து வந்தது நமக்கே என்ன செய்யாது தெரியாது. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் கொடுத்துட்டே இருந்தார். நாங்கள் காணிக்கை போய் தட்டுனா ரூபா விழுந்துக்கிட்டே என்ன செய்யும் இருக்கும். அந்த நேரத்தில் ஆச்சரியமா இருக்கும். அப்படி ஒரு நல்ல காணிக்கைகள்லாம் உற்சாகமாக எல்லாரும் கொடுத்தோம். இப்பொழுது நான் அதில் எதிர்பார்க்கேன், எப்படி அதில் ஒரு குறைஞ்சி பார்த்தாலும் ஒரு எத்தனை லட்சம் இருக்கும் சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க சொன்ன ரேட்டுக்கு வரணும். பத்து லட்சம் ரைட்டு, பத்து லட்சம் அதில் இருக்கணும். அல்லையா? பத்து லட்சம் குறையவே கூடாதுல்ல. ஆமா, அப்ப தசமமாக காணிக்கணும். நீங்க கொண்டு என்ன செய்யணும்? போடணும். மா மாதம் நமக்கு எவ்வளவு சம்பளம்? நம்ம பிள்ளைக்கு ஆயிரம் ரூபா வந்தாலும் ஆயிரம் ரூபா கொண்டு தந்தா, மாசம் ஆயிரம் ரூபா கொண்டு தந்தாலும் அதுல நூறு ரூபா கொண்டு அதை கொண்டு என்ன செய்யணும்? போடணும். அப்படி நம்ம உற்சாகமாக மனப்பூர்வமாக கரிசல்ல வேலையை ஆரம்பிக்கும் போது செயின்லாம் வந்து உள்ள என்ன செய்யிருக்கு இருந்திருக்கு. செயின்லாம் உள்ள கொண்டு போட்டிருக்காங்க. இப்படியாக கர்த்தருக்கு மனப்பூர்வமாக உற்சாகமாக அங்கே கொடுக்க அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் கொடுத்தார்கள். இங்கு ஆசாரியர்கள் எல்லாரும் என்ன செய்யணும்? போதும், நீங்க கொடுத்த காணிக்க போதும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு குவியல் குவியலாக கொண்டு காணிக்கைகள் என்ன செய்தார்களாம்? ஆலயத்தில் போட்டார்கள். உற்சாகமாக கொடுப்போம். உற்சாகமாக கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமா இருக்கிறார். அந்த இன்னைக்கும் அந்த ஞாபகம் இருக்குது. நான் போன ஆலயம் கட்டும்போது மாமா யாருக்கும் இந்த நான் கொடுத்த ரூபாய் என்ன செய்யக்கூடாது, ஏன் கோயில கொண்டு கூட இல்லை மாமா, யாருக்கும் தெரியக்கூடாது, இது நான் உங்க கையில தரேன், நீங்க ஆலய கட்டுமான பணிக்காக என்ன செய்யணும், அதை கொண்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்ல பிள்ளைகள்லாம் இருக்காங்க. இங்கே தான் கோயிலில் தான் இருக்காங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், கோயிலெல்லாம் என் பேரை என்ன செய்யக்கூடாது, பிரஸ்தாபம் பண்ணவே கூடாது, இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. அதே போல் நமக்கு அதான் உண்டியில் வச்சிருக்கிறோம். அதை கொண்டு போட்டால் யாருக்கு யாருக்கு தான் தெரியும்? அவருக்கும் அவருக்கு மட்டும்தான் நமக்கு போட்டது தெரியும், வேற யாருக்கும் என்ன செய்யாது தெரியாது. அதனால நம்ம உற்சாகமாக காணிக்கைகளை செலுத்தி இந்த ஆண்டு நாங்கள் ஒரு பிளான் என்ன போட்டிருக்கோம்னா, ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளும் ஒவ்வொரு தூணை என்ன செய்யணும், பொறுப்பேற்றுக் கொள்ள வேணும். சரியா? வாலிபர்கள் ஒரு தூணை என்ன செய்யணும்? தம்பி வாலிபர் கவனிங்க, ஏய் கவனிக்கணும். ஒரு தூண் உங்க பொறுப்பு தான். நீங்க என்ன செய்யணும் தெரியாது, பிரியாணி போடுவீங்களோ என்ன போடுவீங்களோ தெரியாது. வாலிபர் கல்யாணம் முடியாத செட்டுகள் ஒரு தூண் என்ன, அதே மாதிரி இங்கேயும் உண்டு. இங்க நீங்க எல்லாரும் சேர்த்துக்கலாம். தாய்மார்கள், தாய்மார்கள் நீங்க என்ன செய்யணும் தெரியாது. நீங்க வடை போட்டு விற்பீங்களோ பஜ்ஜி போட்டு என்ன போட்டிருக்குன்னு தெரியாது. எங்களுக்கும் உங்க நீங்க ஒரு பொறுப்பு, ஒரு தூணை நீங்க கட்டாயம் என்ன செய்யணும், எழுப்பணும். அப்படி நான் ஒவ்வொரு இப்படி உற்சாகத்தோடு தூண்களை எழுப்பும் போது இந்த பக்கம் அஞ்சு, அந்த பக்கம் அஞ்சு, பத்து தூணு, அவ்வளோதான் முடிஞ்சுது, வேலை முடிஞ்சுது, ஆலயம் கட்டி முடிஞ்சாச்சு. உற்சாகமாக நீங்கள் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. வாலிபர்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கணும். எனக்கு ஒரு அன்பான ஒரு சின்ன சின்ன அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க நான் சொல்ல ஏற்றுவீங்க, இது வரைக்கும் ஏற்று தாத்தாவுக்கு தாத்தாக்கு வேற வேலை இல்லை, என்னத்தையா பேசுவார் அப்படின்னு பேசினாலும் நான் பொருட்படுத்த மாட்டேன். பேசினாலும் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு தாத்தா தானே, தாத்தா பேர பிள்ளைகள் பேசுறதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஏன்னா திருமண காரியங்கள் வரும்போது வசனத்தை போட்டு நீங்கள் என்ன செய்யணும், வேலை சரியா? வசனத்தை போட்டால் நீங்கள் கட்சி தலைவர்கள் அவர்கள் பேர் நீங்கள் அங்கே கொண்டு போயிருங்க. வெளியூர்காரங்க யாரும் நம்ம ஊருக்குள்ள கொண்டு கட்டவுட் நினைச்சக்கூடாது, வைக்கக்கூடாது. அது கல்யாண வீடு, ஆண் பொம்பளை வீடுனாலும் சரி, பெண் வீடுனாலும் சரி தான், மா மாப்பிள்ளை வீட்டானாலும் சரி தான். தயவு செய்து கட்சிக்காரர்கள், அரசியல்வாதிகள் எல்லாமே அந்த ஜெயக்குமார் வீட்டுக்கு அந்த பக்கம் போயிடணும், அந்த தெருவிலே போயிடணும், அந்த பக்கமே போயிடணும். நம்ம கோயில் முன்னாடி வசனம், நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பத்தினுடைய ஃபேமிலி, நீங்கள் நண்பர்கள், ஒரு வசனத்தை சொல்லி வாழ்த்துங்க. தம்பி கொஞ்சம் கவனிக்கணும், வசனத்தை போட்டு வாழ்த்துங்க. ஆசிரியர் தாத்தா எங்களுக்கு ஒரு வசனம் எழுத்தாங்கன்னு சொல்லுங்க. தாத்தா வேணாலும் கூப்பிட்டு போங்க, நான் வாரேன். எங்கே நான் சும்மா தானே வீட்டில் இருக்கேன், தாத்தா வேணாலும் கூப்பிட்டு போய் கூட வச்சு என்னையும் நடுவில் வச்சு போட்டோ எடுத்து வசனம் போட்டால் நான் வாரம்பா உங்க கூட நடுவில் வச்சு போட்டோ எடுக்க. வேற எடுத்து போட்டால் நான் வர மாட்டேன். வசனத்தை போடுங்க, தாத்தாவும் மத்தியில் வச்சு நீங்கள் எல்லாரும் தாத்தா கழுத்து கட்டிட்டனாலும் போட்டோ போடுறது ஒரு கட்டவுட் இல்லை, நான் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் வேற, ஆனால் அயலூர்காரன் யாராக இருந்தாலும் சரிதான், அயலூர்காரங்க நம்ம ஊருக்குள்ளே நம்ம கோயில் முன்னால என்ன செய்யக்கூடாது, போட்டாவே வைக்கக்கூடாது, எந்த போட்டோ வைக்கக்கூடாது. அவன் அவன் ஊரில் வச்சுட்டு போகிறான், நம்மளும் நம்ம அடுத்த ஊருக்கு நம்ம போய் போட்டோ வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்ல வசனத்தை தாத்தா கிட்ட கேளுங்க, போட்டதை எழுத. நம்ம ஐயா வேணா கூட, ஐயா நம்ம கூட நல்லா ஜாலியாக வரக்கூடிய ஆள் தான். என்ன ரொம்ப ஜாலியான ஆள். ஐயாவும் என்னையும் வச்சு ஒன்றா வச்சு வச்சு சுற்றி இருந்து போட்டோ எடுத்து போடுங்க. ஐயா நமக்கு எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு சூப்பர். என்னை சத்தம் போடுவாங்க, நீங்கள் யார் இந்த பையங்களை போட்டு ஓயாமல் ஏசி தானா சரி சரியாக வருவாங்க, என்னை ஓயாமல் சத்தம் போடுவாங்க. இந்த கேரளாலேருந்து போகும்போது அப்படிதான், நீங்கள் பையனோட பேசாதுங்க, அவங்க சரியாக வருவாங்கங்க, நீங்கள் ஓயாமல் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் இன்னும் கூட வருவான், விசில் அடிப்பான். ஏய், விசில் அடிக்காதங்கப்பா, இவன் என்னத்தையோ இவனா பிடிச்சி சண்டைக்கு வந்துடுவான் அப்படின்னு சொன்னா ஐயா சொல்லுவாங்க, நீ ஒரு நாள் ஜாலி உங்க பாட்டுக்கு இருப்பாங்க, அப்போ உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கங்க, நீங்கள் என்ன விட ஐயா ரொம்ப சூப்பர்.
அதனால் கோரந்தப்பெல்லாம் கோயம்புத்தூர்லாம் போய் வருஷம் போகும்போதெல்லாம் ஐயா உங்க கூட நல்லா வந்தாங்க, நல்லா கம்பெனி கொடுத்தாங்க. எல்லா இடம் நம்ம எங்கெங்கெல்லாம் போய் என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வதற்கு நம்ம கூட ஐயா வர்றதுக்கும் ஐயாவும் ரிட்டையர்டு தான், நானும் ரிட்டையர்டு தான். ஆமாம், ரெண்டு பேரும் நல்லா உங்கள் கூட வருவோம், ஒத்துழைப்பு கொடுப்போம். ஆலய கட்டுமானத்துக்குண்டான பணிகளை ஆரம்பிக்கிறதுலேருந்து உங்களுக்கு என்னென்ன உதவி செய்யறதுக்கு நான் ஆலோசனைக்கு ரெண்டு பேரும் போட்டிருக்கோம். ஆம், ஜோசப் ஆர்தர் ஜோசப் நாடார் அவர்களும் துரை நாடார் அவர்களையும். அவர்களுக்கு ஆலயத்துக்குன்னு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இயற்கையில் இப்பொழுது ஆலயத்துக்கு ரெண்டு பேரும் நல்லா வாஞ்சியாக இருக்கிறாங்க, பெரிய ஆளாக இருக்காங்க. அவங்களுடைய சொல்லுக்கு சில மதிப்புகளை கொடுத்து நாம் செயல்படுவதற்கு பணிகளை தொடர்வதற்கு நாம் முற்படுவோம். தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அன்பு கட்டளையாக கொடுக்கிறவங்களுக்கு இல்லை தாத்தா சொன்னாங்க, ஏன்னா ஒரு திரும்ப ஐரோடு கோயிலுக்குள்ள போட்டோ எடுக்கக்கூடாதுன்னாரு, அதே மாதிரி நின்றுக்கிட்டாங்க. போட்டோ எடுக்குது, திருமணம் முடிஞ்ச பின்பு உள்ள வந்து தாலி கட்டுறது மாதிரி, கையை பிடிக்க மாதிரி, தோளில் போடுறது மாதிரி அப்படி போட்டோ என்ன செய்யணும்? அப்படிதானே? கல்யாணம் முடிஞ்ச பிறகு தோளில் போடுறது மாதிரி போட்ட மாதிரி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ள ஆறார்கள் அலட்சியப்படுத்துற மாதிரி கூடாது. அதெல்லாம் சில அன்பு கட்டளைகளை நீங்கள் உடன்பட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்கள் வாலிபர்களும் இசைந்தாதான் எதுவுமே செய்ய முடியும். அதனால தயவு செய்து நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. இப்பொழுது வந்திருக்கிற பிள்ளைகளும், அஹ், நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். கர்த்தர் அவருடைய பணி தொடர இதற்கு முன்பு பணி செய்தவர்களும் சாதாரணமானவர்கள் அல்ல, மிக நல்ல நேர்த்தியாக, அஹ், அருமையான பணிகளை செய்தார்கள். அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன். இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கிற உங்களையும் நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். அஹ், இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ஐயா அவர்கள் சில வார்த்தைகள் பேசுவார்.
நான் அதை மிகுந்த சந்தோஷமாய் அதை அனுபவிக்கிறேன். என்னை சந்திச்சுட்டு போகணும் அப்படின்னு அவருக்கு ஏற்பட்ட விருப்பம் வந்து உண்மையிலே என்ன அந்த அளவுக்கு அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் பொருள்.
சரி, அப்படி ஐயரை கொஞ்ச நேரம் எடுத்துட்டு அந்த நாங்கள் முன்னாடி போவோம், சரியா?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவ்வளோ பேர் நீங்கள் ஏன் உட்கார்ந்துருக்கீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான்.
அந்த உண்டியல் கிட்ட அங்கேருந்து எல்லாத்தையும் எடு, வேற பின்னாடி போய் அந்த சைடு எடு, சரியா?
ஆமாம், அதனால எனக்குள்ள ஒரு பெரிய குதூகலமும் ஒரு சந்தோஷம் இருக்குது. எனக்கு பிடிக்காம கசப்பாக இருக்கீங்களோ? ஆ ஆமாம், அதெல்லாம் இருக்காதீங்க. என்ன நான் யாருனாலே கசப்பாக இருக்க மாட்டேன். யாரையும் எனக்கு பிடிக்கலன்னா சொல்லவே முடியாது. உங்களை எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால தான் எல்லாரும் உட்காந்துருக்கீங்க. உட்காந்து எப்படியாவது அப்படி ஒரு மரியாதையையும் ஒரு கனத்தையும் கொள்வது கர்த்தரை ஏற்றுக்கொள்வதற்கு ஒப்பானது. இயேசுவை கிறிஸ்து என்று சொல்லாத ஏற்றுக்கொள்கிறதுனால தான் நமக்கு எல்லாருமே வேண்டியது. அவங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் நாம் நன்மையானவைகளை மதிப்பையும் மரியாதையும் செலுத்திக் கொள்கிற பொழுது அது தேவனுக்கே உரியது. அதனால இங்கே படைக்கப்பட்டதெல்லாம் கர்த்தருக்கு கொண்டு வரப்பட்ட காணிக்கை. உங்களை எல்லாரும் அருமையான பையங்களெல்லாம் பிடிக்கணும். எப்போனா நான் வருகிற பொழுது நம்பர் அடிச்சுட்டு சின்ன பையன்லாம் வெடி போட்டுட்டு அலைஞ்சவங்க தான் இப்போ பொறுப்பாளர்களாக இருக்காங்க. சரிதானா? ஆமா, அன்னைக்கு சின்ன பையங்களா தான் இருந்தாங்க. போய் தம்பூர் அடிப்பாங்க, பாட்டு பிடிப்பாங்க, வெடி போடுவாங்க, ஓ ஆடி சத்தம் போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ அந்த கேஸ் எல்லாம் எந்திரிச்சு எங்க வந்தாச்சு? அவ்வளோ பெரிய ஆளாச்சு. அதாவது காலேபு சொல்லும்போது, மோசே என்னை அனுப்பும்போது எனக்கு நாற்பது வயசா இருக்கிறான். அல்லேலூயா. என்ன அதை நான் பார்க்கிறோம். அப்போ உங்களை விட நான் இன்னொரு இருபது வருஷம் கொடுத்து வாழுகிறேன் சொல்லாம சொல்றேன். என்ன ஐயா, என்னுடைய விருப்பம் உங்களுடைய விருப்பம் தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா. எரேமியா தீர்க்கதரிசி நாலாவது அதிகாரத்திலே, நீ என் கூட வா, நான் உன்னை பத்திரமாய். இன்றைக்கு கர்த்தர் உங்களை எல்லாரையும் பார்த்து பத்திரமாய் பார்த்து கொள்வார் என்று, நான் பார்த்து கொள்வேன் என்று அவர் சொல்லுகிறார் என்ற தகவலை என்னை கொண்டு உங்கள் நடுவிலே உரைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, ஆறவர்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐயா, நான் பார்க்கும்போது நீங்களும் அப்படியே இருந்து பார்ப்பீங்க. நான் இவங்கெல்லாம் எண்பத்தஞ்சுல அதே மாதிரி அதே பலத்தோடு இருக்கிறத பார்க்கறதுக்கு நான் இருக்கும்போது நீங்களும் ஐயாவுக்காக ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்க. ஆமான்னு ஒத்துக்கிடுங்க பார்ப்போம். அல்லேலூயா. கர்த்தரிடத்துல அந்த சுகத்தையும் பலத்தையும் நாம் விரும்பி இருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். என்ன? ஆமா, கர்த்தருக்கு சித்தமானால் இப்படியா இணைந்து நம்ம எல்லாரும் இணைந்து பயணிக்க கர்த்தர் உதவி செய்வார். நம்ம கோயில் குட்டியை நாம் நினைக்கணும். என்ன? ஆமா, நேற்று கூட ஆ, இ-, இந்த ஈடு ஒப்பற்ற ஒரு நடை இருக்குது பாருங்க. ஆ, ஒரு நாலு மாத்திரம் வினோதமான நடை உள்ளவை அப்படின்னு எழுதியிருக்குமா. நாலு மாத்திரம் வினோதமான நடை உள்ளவை. நம்ம பையன் அங்கிருந்து அப்படி நடந்து போவான், அப்படி போய் மணி அடிச்சுட்டு அப்படி வருவான். நான் அப்படி உட்கார்ந்து ரசிப்பேன். உண்மையிலே ஒரு ஒப்பற்ற நடனம். நாலு பேர் எதுலாமா? ஒன்று எதற்கு ஈடு இணையற்ற சிங்கம், அது நடந்துச்சுன்னா அப்படிதான் நடக்குமா என்ன? அப்புறம் ரெண்டாவது போர் குதிரை, அதுவும் அப்படிதான் நடக்கும், கம்பீரமா தான் நடக்கும். அதுக்கு அடுத்து வெள்ளாட்டுக்கிடா, அது கண்டா அப்படிதான் இருக்குமா, தலையை தூக்கி அப்படி ஜம்முன்னு நடக்குமா. அது ஒப்பற்ற நட நடக்கிறது. அப்புறம் யாராலும் தோற்கடிக்க முடியாத, ஆமா, கிங்கு அவங்கதான். இதெல்லாம் வந்து மனசுக்கு பூரி, யாருனாலும் நம்மளை அசைக்கவும் முடியாது, ஆட்டவும் முடியாதுன்னா நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அல்லேலூயா. அப்படி ஒரு வினோத நடை நம்ம ப-, பையன் நல்லா ஜம்முன்னு, நான் அதை ரசிப்பேன் உண்மையில. ஐயா, உனக்கு இன்றைக்கு தந்திருக்கிற அழகு இன்னும் பெருக வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அல்லேலூயா. உன் அழகு இன்னும் பெருகணுமா? ரொம்ப அழகா இருக்கா உண்மையிலே. உன் நட ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அப்படி வருவான், அப்படி ஜம்முன்னு போவான்ல. ஆமா, லைட்லாம் தட்டி உடஞ்சிடக்கூடாதுன்னு நினைப்பேன். அப்படி ஜம்முன்னு போவான். ஆமா, அப்படி போய் மணி அடிச்சுட்டு வருவான். மணியை கீழே ரெண்டு மேல ரெண்டு அப்படியே அடிச்சுட்டு வந்துருவான். ஆமா, ரொம்ப அழகு. ஐயா, உன் அழகு இன்னும் பெருக வேண்டும், மெருகு நல்லா ஜோரா கர்த்தருக்குள் ஆசீர்வாதம். ஏ, முந்தின ஐயா, பழைய துவைக்குடியை நான் மறக்க முடியுமா? என்ன ரொம்ப தங்கம். என்ன ரொம்ப பிள்ளைகள்லாம் தங்கம். ஜெயக்குமார், ஜான் கார்லோஸ் எல்லாம் தங்கங்கள் தான். இன்னொரு பையன் இருக்கான், லாசர் லாரன்ஸுக்கு அண்ணன் எங்க என்ன ஐயோ இவன் தான் லாரன்ஸ். பிள்ளைகள்லாம் தங்கமான பிள்ளைகள், ஆமாம், ஒப்பற்ற பிள்ளைகள். நான் அவங்கள அப்படி உயர்ந்த ரகமாய் பார்க்கிறேன். இயேசு பார்த்த பிள்ளைகிட்ட ச சண்டை போட வேண்டியிருக்கு. சின்னதாக செல்லமாய் நம்ம சண்டை போட்டுக்கிடுவோம். என்ன ஆமாம், அப்போ போட ரொம்ப தங்கமான பிள்ளைகள். கர்த்தர் உங்களோடு கூட என்றைக்கும் இருப்பாராக. கர்த்தர் உங்களை பத்திரமாய் காத்துக் கொள்வாராக. அல்லேலூயா. அன்பு தகப்பன்மார், அன்பு சகோதரர்கள், என் வயசில் உள்ளவங்களெல்லாம் சகோதரருங்கிறேன், எழுபதை தாண்டினவங்கெல்லாம் அன்பான தகப்பன்மாருங்கிறேன். இந்த பக்கமும் அப்படியே தாய்மார் தான். இந்த பக்கம்லாம் ஐம்பதுல இருக்கவங்கெல்லாம் எனக்கு சகோதரிகள். அக்கா தங்கச்சிலாம் போட்டிக்காரங்களாம் இப்போ பங்காளிகளாக வந்து நிற்காங்க. அக்கா தங்கச்சியாக இருக்கவங்கெல்லாம் அவங்க சொத்துக்கு வந்து நிற்கிற பங்காளிகளாக இருக்காங்க. இந்த நாற்பதை கடந்திருக்கிற பிள்ளைகள்லாம் எனக்கு என் பிள்ளைகள் மாதிரி தான். ஆமாம், நீங்கள் எனக்கு நான் அவங்க பிள்ளைகள் எல்லாம் என் பிள்ளைகள் மாதிரியே நான் நினைப்பேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்ன அப்பா மாதிரியே நினைக்கிறீங்க. ஆமாம், இந்த குட்டீஸ்லாம் தாத்தா மாதிரி தான். அது எனக்கு செல்லம் தான் பிள்ளைகள். தாத்தா கூட என்னைக்கு சப்பளமாக இருக்கும். தாத்தா கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்களேங்கிறத அந்த பிள்ளைகளுக்கு சந்தோஷமே என்ன. ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் எல்லாரும் செழிப்பாய் வளர்ந்திருக்க வேண்டும். இந்த இருபத்தாறு உங்களுக்கு மங்களகரமாகவும் மகிழ்ச்சியான ஆண்டாகவும் இருக்க பரிபூரணமான வாழ்த்துக்களை இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்கள் இருதயமும் அதிசயப்பட்டு ஒரு விசை சொல்லுங்க பார்ப்போம் எல்லாரும். ஆமாம், நான் எப்படியோ இருபத்தஞ்சி முறை சொல்லணும்னு சொன்னேன். ஒரு அருமையான பிள்ளை கஸ்தூரி, அவ சொல்லி நீங்கள் பதினெட்டு முறை தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பதில் சாக்கள். இன்னைக்கு நம்ம பிள்ளைகள்லாம் இந்த நாளிலே அந்த அந்த வசனத்தை இருபத்தைந்து முறைக்கு மேலே சொல்லியிருப்பார்கள். ஆலயத்தில் ஆலயத்தில் இருபத்தைந்துக்கு அதிகமாக வைக்கப்பட்டிருப்பது அது மெய்யாகவே புதுமையுமானது. ஆமென், ஆமென். ஜெபி.
இந்த மூன்று வருட காலங்களாக இந்த நிர்வாக பணியை சிறப்பாக செய்யும்படியாக தேவன் கிருபை செய்தார் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதன் பிரகாரமாக பலவிதமான காரியங்கள் எங்கள் நிமித்தமாக செயல்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அடுத்த நிர்வாகத்தில் வருகிறவர்கள் உண்மையும் உத்தமும் நீதியுமாக செயல்படுகிறார். சபைக்காக உண்மையாக செயல்பட வேண்டும் என்பதிலே கவனமாக இருப்பது நிமித்தமாக பெரிதான ஆசீர்வாதம் நம்மளை வந்து சேர்ந்து.
ஒருவரோடு ஒருவர் வைத்திருக்கிற பாசம், மரியாதை, பணம், இதெல்லாம் பெருகும். பிரச்சனைகள் தீரும்.
கொள்ள கர்த்தர் உதவி செய்வீங்க ஆண்டவரே. அருமையான பிள்ளைகள் ஊழிய பொறுப்பாகவும் நிர்வாக பொறுப்பிலும் இந்த பிள்ளை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்ட அந்த அன்பை நன்றியை கொடுத்து நன்றோம் அப்பா. இந்த உன்னதமானது பிள்ளைகளுடைய அன்பு, மேன்மையானது, இதெல்லாம் தேவனுக்கே கொடுக்கிற மரியாதையும் கனமுமாய் இருக்கிறதப்பா. அவர்கள் செலுத்தின கனத்தையும் மதிப்பையும் மரியாதையையும் கர்த்தர் பெற்றுக்கொள்வீராக. எங்களுக்கல்ல, நாங்கள் சிறுக வேண்டும், நீர் பெருக வேண்டும் என்று சகோதரர் யோவான் சொல்வது போல இன்றைக்கு எங்களை சிறுக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவரீருடைய நாமம் மட்டும் பெருகட்டும், எங்களுக்கல்ல. துதி, கனம், மகிமை, புகழ் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். பிள்ளைகளை தொடர்ந்து காத்துக்கொள்வீராக. இந்த இருபத்தி ஆறாவது வருஷத்தில் இருபத்தி ஐந்திலே அருமையான பிள்ளைகள் எவைகளை பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தார்களோ அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் குறைவில்லாமல் நிறைவாய் பெற்றுக்கொள்ளட்டும். வாக்கினாலே சொன்னதை, வார்த்தையினாலே சொன்னது எல்லாவற்றையும் வரங்களாய் பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க உம்முடைய நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. தொடர்ந்து கர்த்தாவே ஊழிய பாதையிலும் அஹ், ஒவ்வொரு ஜெப ஆராதனை பொழுதிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் சந்தோஷமாய் சந்திக்க உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகன மகிமை எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் என்றைக்கு இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.